கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளின் கிருபையின் வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 91வது சங்கீதம் 14வது வசனம். அவன் என்னிடத்தில் வாஞ்சியா இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன் என்று சொல்லி ஒரு வாக்குத்தத்தத்தோடு கூடிய ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவர் உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன், ஆபத்து காலத்தில் விடுவிப்பேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். யாருக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார்? அந்த வசனத்தில் நாம் பார்க்கிறோம், அவன் என்னிடத்தில் வாஞ்சியா இருக்கிறபடியால் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் மீது யாரெல்லாம் வாஞ்சியா இருக்கிறார்களோ அவர்களை ஆபத்து காலத்தில் விடுவிப்பதாக, உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பதாக அவர்களுக்கு ஆண்டவர் வாக்கு பண்ணுறதை நம்ம பார்க்குறோம். உதாரணமாக, ஆண்டவர் மேல் தாகமுள்ள ஒரு மனிதன் அவரை பார்க்க வேண்டும் என்று ஒரு விரும்பின ஒரு மனுஷனை என்று நாம் பார்ப்போமானால், புதிய ஏற்பாட்டில் சகேயுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா, எப்படியாகிலும் இயேசுவை பார்க்க வேண்டும், அவரோடு பேச வேண்டும், அவர் எப்படிப்பட்டவர் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சகேயு ஆசைப்பட்டான். அந்த ஆசை ஏதோ அவ்வப்போது நம்முடைய எண்ணங்களிலே வந்து போகிற ஆசை போன்றது அல்ல. அதை அவன் ஒரு லட்சியமாக, எப்படியாவது நான் அவரை பார்த்தாகணும் என்று சொல்லி அவன் அவர் மீது ஒரு அசைக்க முடியாத, மறக்க முடியாத ஒரு ஆசை உள்ளவனாக அவன் இருந்தான். அதற்கு அவனுக்கு நிறைய தடைகள் வந்தது. அவன் குள்ளமானவனாக இருந்தான், ஒரு உயரமான இடம் தேவைப்பட்டுச்சு, அவன் ஒரு மரத்து மேலே ஏறி உட்கார வேண்டியதாக இருந்தது. இப்படியெல்லாம் இருந்தாலும் அவன் அதையெல்லாம் செய்ய முன் வந்து ஒரு நூற்றுக்கு அதிபதி, அவ்வளோ பெரிய மனுஷன், அவனுக்கு சவாலாக இருந்த எல்லாவற்றையும் மேற்கொண்டு அவன் அவரை பார்க்க வகை தேடினதை நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். ஆண்டவர் அவனை வந்து சகேயுவே என்று அழைக்கும்போது அவன் ஆச்சரியப்பட்டு போனான். நான் இன்றைக்கி உன் வீட்டுக்கு வரேன், நீ என் மேலே வாஞ்சியாக இருந்த இல்லையா, ஆசையாக இருந்த இல்லையா, நான் உன் வீட்டுக்கு வரேன் என்று சொல்லி அவர் சொல்லும்போது அவனுக்குள்ளே அவ்வளோ ஒரு சந்தோஷம். நான் யாரை பார்க்கணும் ஆசையாக இருந்தேனோ அவரே என் வீட்டுக்கு வரேன்னு சொல்கிறாரே என்று சொல்லி அவர் வீட்டுக்கு என்ன செய்கிறாங்க, அவன் அழைத்து கொண்டு போகிறான். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அவன் வீட்டுக்கு அழைத்து கொண்டு போவதை நாம் பார்க்கிறோம். இன்னும் அவனுடைய வாஞ்சையை குறித்து நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அவனுடைய வாஞ்சை அவனை மனம் திரும்புதலுக்கு நேராக வழிநடத்தினதை நாம் பார்க்கிறோம். அவன் சொல்கிறான், ஆண்டவரே, நான் யார்கிட்டையாவது நான் அநியாயமாக வாங்கியிருந்தா அதை ரெட்டத்தனையாக தரேன், நாலு அத்தனையாக தரேன் என்று சொல்லி அங்கே ஒரு மனம் திரும்புதல் ஏற்படுவதை நாம் பார்க்கிறோம்.
இதுதான் பிரியமானவர்களே, ஆண்டவர் மேல் வாஞ்சையுள்ள மனிதனுடைய வாழ்க்கையில் நடக்கிற காரியங்களை நாம் பார்க்கிறோம். நாம் ஆண்டவர் மேல் வாஞ்சியாக இருக்கிறோம் என்று சொல்லி நம்ம இயல்பான வாழ்க்கையில் நான் இருக்கிற மாதிரியே நாம் இருந்து கொண்டிருப்போம்னால் அது உண்மையான வாஞ்சி அல்ல. அவர்களுக்கெல்லாம் அந்த வாக்குத்தத்தம். உண்மையிலேயே ஆண்டவர் மேல் வாஞ்சியாக இருப்பவர்கள் அவரை அறிந்திருப்பது மாத்திரமல்ல, அவரை நோக்கி கூப்பிடுவார்கள், அவரோடு ஜெபத்தில் ஐக்கியமாக இருப்பார்கள், எப்பொழுதும் அவருடைய பிரசன்னத்தை தேடுகிற மனிதர்களாக இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் தான் அவரை வாஞ்சையோடு தேடுகிறவர்கள். இப்படிப்பட்ட வாஞ்சையுள்ளவர்களாக நாம் இருக்கும்போது அந்த வாஞ்சை நம்மை மனம் திரும்ப பண்ணுகிற ஒரு வாஞ்சியாக, தேவனுக்கு உகந்த பாத்திரமாக நாம் மாறுவதற்கு ஒரு வழி வகுத்து கொடுக்கக்கூடிய ஒரு வாஞ்சியாக தேவன் மேல் உள்ள வாஞ்சை இருக்கும்போது அவர்களை ஆண்டவர் சொல்கிறார், நான் விடுவிப்பேன், உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன் சொல்லுகிறார். ஆகையினால நம்முடைய வாஞ்சை எப்படியா இருக்கிறது என்பதை நாம் பரிசோதித்து பார்க்க வேண்டும். நம்முடைய வாஞ்சை செயல்பூர்வமானதாக இருக்கிறதா என்பதை நாம் உற்று பார்க்க வேண்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.